வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, தடைக்கல்லும் உனக்கொரு படிக்கல்லப்பா. வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா.
நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்று கனடாவில் இருந்து இருபத்தி நாலு மணித்தியாலங்களும் வீசிக்கொண்டு இருக்கின்றது.
இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் காற்றில் கேளுங்கள். உங்களுக்கு பிடித்த பாடல் கேட்டு மகிழலாம். அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் ஆறு நான்கு ஏழு நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்பது ஆறு நான்கு என்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக அழைப்பினை மேற்கொண்டு இருபத்தி நான்கு மணித்தியாலமும் காற்றில் கேளுங்கள் உங்களுக்கு பிடித்த பாடலை.
மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா. வெற்றி கொடி கட்டு, மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா.